எல்லாருக்கும் வணக்கம். பிஎம்சி பார்க்க அத்தனை நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கம். என்னுடைய பேர் தாரா. நான் சென்னையில் இருக்கேன். பிரம்மர்ஷி பிதாமகா பத்ரிஜிக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நான் வந்துட்டு என் என்னை பற்றி நான் கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன். நான் ஏழு வருஷமாக இந்த தியானத்தில் இருக்கேன். ஆனாபானசதி தியானத்தில் ஏழு வருஷமாக நான் இந்த தியானத்தில் இருக்கிறதுனால நான் ரொம்ப ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு நிறைய பிரச்சனையில் இருந்தேன். உடல் உபாதைகளும் சரி, மனப்பிரச்சனையில், டிப்ரெஷனில் ரொம்ப அதிகமாக இருந்துட்டு இருந்தேன் நான். அப்போது அக்கா மூலியமாக தான் நான் இந்த ஆனால் இந்த தியானத்துக்கு வந்தேன் நான். இந்த தியானம் பண்ண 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 எனக்கு ரொம்ப எல்லா கஷ்டமும் எனக்கு தெரிஞ்சிச்சு. மன பிரச்சனையும் சரி, பண பிரச்சனையும் சரி, உடல் உபாதைகளும் சரி, எல்லாமே சரியாயிடுச்சு. மாத்திரையில் நான் அடிமையாக இருந்தேன். இருபது வருஷமாக நான் மாத்திரை போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து பேக் பெயின், அதுக்காக மாத்திரை போட்டுட்டு இருந்தேன். ஆனாலும் சரி ஆகலை. ஆனால் இந்த தியானத்துக்கு வந்த அப்புறம் எனக்கு எல்லாமே க்யூர் ஆயிடுச்சு. நான் இப்போ ஒரு மாத்திரை கூட நான் எடுக்கிறது கிடையாது. தலைவலி வந்தால் கூட Meditation தான், தியானம்தான். அதுக்கப்புறம் இது செய்ய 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 நான் ரொம்ப ஆரோக்கியம். இப்போ வந்துட்டு நான் வந்து புரசவாக்கத்தில் தான் இருக்கேன். நம்ம நம்மளுடைய மெயின் சென்ட்ரு புரசவாக்கத்தில் இருக்குது. அங்கே தான் நான் இப்போ இருக்கேன். எல்லாருக்கும் தியானம் சொல்லி தருவேன். வரவங்களுக்கு இந்த தியானம் பண்ணிங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நான் இவங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லித்தரேன். ஃபோன்லேயும் நான் எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்துட்டு நிறைய பேர் நிறைய பிரச்சனையில் இருக்காங்க. எங்கே போனாலும் எதுவுமே சரியாகலை அப்படின்ற தேடலில் இருக்காங்க நிறைய பேர். பிஎம்சி பார்த்துட்டு எல்லாருமே கனெக்ட் ஆகுங்க. இந்த ஆனாபானசதி தியானம் பண்ணிங்கன்னா ரொம்ப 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 நல்லா இருக்கும். உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரலாம். நோயாக இருந்தாலும் சரி, பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, டிப்ரெஷன் இருந்தாலும் சரி, எல்லாருமே வெளியே வந்துடலாம். இப்போ நமக்கு சக்தி ஐ அஞ்சு சக்தி கொடுத்துருக்காங்க கடவுள். என்ன? காற்று, நிலம், நீர், காற்று, நிலம், நீர், நெருப்பு இப்படின்னு ஆகாயம் கொடுத்துருக்காங்க. அந்த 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 அஞ்சு சக்தி இருந்தால் தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஏன்னா நிலம் இருந்தால் தான் நம்ம வந்து நிற்க முடியும், காற்று இருந்தால் தான் சுவாசிக்க முடியும், ஆகாயம் இருந்தால் தான் நமக்கு மழை வரப்போகுது, நெருப்பு இருந்தால் தான் நம்ம சமைச்சு, அதான் ஃப ஃபயர் இருந்தால் தான் நம்ம சமைச்சு சாப்பிட முடியும். நீரும் நமக்கு தேவை. மகான்களாம் நீர் தண்ணி குடிச்சிட்டு அவங்க உயிர் வாழ்ந்துட்டுருப்பாங்க. அதனால் அஞ்சுமே நமக்கு தேவைப்படும். இந்த உலகத்தில் நமக்கு அஞ்சுமே நமக்கு தேவைப்படும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தியானமும் சேர்த்து நம்ம பண்ணோம்னா அஞ்சாவது ஆறாவதாக நம்ம Meditation பண்ணணும். அப்போது இன்னும் இன்னும் நம்ம ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் இருக்க முடியும்.
நிறைய பேருக்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்காங்க. தியானம் பண்ணுறோம், ஆனால் எதுவுமே இல்லை. கோயிலுக்கு போகிறோம், எந்த பிரச்சனையும் சரி வரல. வந்து வேண்டுதல் பண்ணுறோம், பரிகாரம் பண்ணுறோம், எதேதோ சொல்கிறாங்க நிறைய பேர். ஆனால் எதுலேயுமே அவங்களுக்கு நிறைவு ஆகலை. ஏன் நிறைவு ஆகலை அப்படின்னாக்கா கனெக்ட் ஆகலை, கடவுள்கிட்ட அவங்க கனெக்ட் ஆகலை. சரிங்களா? வேண்டுதலோடு செய்கிறாங்க, வேறு என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே செய்கிறாங்க. ஆனால் கடவுள்கிட்ட அவங்க கனெக்ட் ஆகலை. ஆனால் தியானம் பண்ணோம்னா நம்ம கடவுள்கிட்ட கனெக்ட் ஆகிடுவோம். நம்ம மனசுலேயே இருப்பார் கடவுள். நமக்கு என்ன தேவையோ அது நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். நம்மளை சுற்றி பாசிட்டிவ் இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு இந்த தியானத்தை எல்லாருக்கும் இந்த உலகத்துக்கே சொல்லி கொடுத்த நம்ம குருஜி பத்ரிஜிக்கு தான் நம்ம ரொம்ப ரொம்ப நம்ம நன்றி சொல்லணும். அவர் ஒண்டி ஒரு ஒருத்தர் தான் எல்லாருக்குமே இவ்வளோ கோடி மக்கள் வந்து இருக்காங்க. ஆனால் சில பேர் தான் இந்த தியானத்தில் இருக்காங்க. எல்லாருமே இந்த தியானம் பண்ணுறவங்க அத்தனை பேருமே நல்லா இருக்காங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. எல்லாருமே பிரச்சனையில் இருந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. அதுக்கப்புறம் பால் நிறைய பேர் வந்து பால் கூட குடிக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் தெரியல. அது வந்து அதுவும் மாட்டுடையது தானே அப்படின்ற மாதிரி சில பேர் பால்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஆனால் பாலில் நிறைய சக்தி இருக்குது. நமக்கு எப்படி வந்து அஞ்சு அஞ்சு சக்திகள் இருக்கோ, நீர், நெருப்பு, ஆகாயம் அப்படி இருக்கு இல்லையா, அதே மாதிரி பால்லையும் நமக்கு நிறைய இருக்குது. மா நம்ம கோமாதா அப்படின்னு தான் நம்ம வந்து பசுமாடை நம்ம வணங்குறோம். அது விரும்பி கொடுக்குற பால், அது தாராளமாக சாப்பிட்லாம். நிறைய பேர் நாங்கள் பால் கூட சாப்பிட்றதில்ல, ஏன்னா அதுவும் வந்து மாட்டுடைய வருது அப்படின்றாங்க. ஆனால் ஏன் நம்ம கடவுளுக்கெல்லாம் நம்ம அபிஷேகம் பண்ணுறோம் இல்லையா, பால் அபிஷேகம் பண்ணுறாங்க இல்லையா, தயிர் அபிஷேகம் பண்ணுறாங்க. அதனால் கண்டிப்பாக பால் வந்து நம்ம சாப்பிட்லாம். பால்லேருந்து தயிர் வருது, தயிர்லேருந்து மோர் வருது, மோர்லேருந்து வெண்ணெய் வருது, கடைசியாக நெய் வருது நமக்கு. அந்த நெய் வந்து கெடாமல் இருக்கும். பால் ஆனால் பால் ரெண்டு நாளில் கெட்டு போயிடும். ஆனால் பாலே அஞ்சு வகையாக பிரித்து நெய்யாக நமக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. பால் சொல்லுமா, என்னை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க, என்னை வந்து சூடு பண்ணுறாங்க, எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட சொல்லுமா. அப்போ கடவுள் அமைதியாகவே இருப்பார். மறுபடியும் ஏதோ ஒன்று என்னை கெட வைக்கிறாங்க அப்படின்னு குறை சொல்லுமா, அப்பவும் கடவுள் அமைதியாக இருப்பாராம். மூணாவதாக என்னை வந்து ரொம்ப என்னை வந்து ஏதோ பண்ணுறாங்க, என் உடம்ப ரொம்ப அழுத்துறாங்க, அதான் இது கடையிறோம் இல்லையா, அதை சொல்லுமா. அப்போவும் கடவுள் அமைதியாக இருப்பாராம். அதுக்கப்புறம் வெண்ணெய், அதுலேருந்து வெண்ணெய் எடுப்பாங்க. எதுக்கு தான் என்னை இப்படியெல்லாம் கொடுமை பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து கடவுள்கிட்ட சொல்லுமா.
கடைசியாக அதை உருக்கி நெய்யாக்குறாங்க. அந்த நெய் எதுக்கு உபயோ உபயோகம் ஆகுது? இது யாகத்துக்கு போடுறாங்க. யாகத்தில் அந்த நெய் தான் கொடுக்குறாங்க. அப்போ கடைசியாக போய் கடவுள்கிட்ட போய் அந்த அந்த நெய் வந்து கடவுள்கிட்ட போய் சேருது. அப்போது அது ஹாப்பியாக இருந்தது. பால் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஆயிடுச்சு. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கடைசியாக நம்ம கடவுள்கிட்ட போய் சேர்ந்துருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் அந்த நெய் நினைக்குது. அதே மாதிரி தான் நமக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. வாழ்க்கை பிரச்சனை, குழந்தைங்க, பண பிரச்சனை, நிறைய போராட்டங்கள் இருக்கும் நமக்கு வாழ்க்கையில். நிறைய நிறைய போராட்டங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான கஷ்டங்களை கொடுத்துருப்பார் கடவுள். ஏன்னா எல்லாமே நம்ம ஜெயிச்சு வரணும், அதுலேருந்து நம்ம வெளியே வரணும். அதுக்கு ஒரே வழி சொல்யூஷன் என்ன அப்படின்னாக்கா Meditation பண்ணணும். Meditation பண்ணோம்னா நமக்கு நல்ல ஒரு முடிவு எடுக்கலாம், மன தெளிவு வந்துடும், நல்ல ஒரு முடிவு எடுக்கலாம். எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது, எது பேசணும், எது பேசக்கூடாது, இது எல்லாமே நமக்கு கற்றுக் கொடுத்துரும். நம்ம மனசுலேருந்தே எல்லாமே நமக்கு கற்றுக் கொடுத்துரும். யாருமே நமக்கு அட்வைஸ் சொல்லவே வேண்டாம், நமக்கே நம்ம சரி பண்ணிக்கலாம். ஒன்றே ஒன்று Meditation பண்ணணும். ஆனாபானசதி எது ரொம்ப ஈஸி. இது இது வந்துட்டு நம்ம சுவாசத்து மேலே தான் நம்மளுடைய கவனம் இருக்க போகுது, வேறு ஒன்றும் இல்லை. அவங்கவுங்க ஏஜ், இப்போ நான் அந்த மெடிடேஷனை பற்றி தெரியாதவங்களுக்கெல்லாம் நான் இதை சொல்கிறேன் ஓரலாக. இது வந்து அவங்கவுங்க ஏஜ் எவ்வளவோ அவ்வளோ நிமிஷம் இந்த தியானத்தில் உட்காரணும், சரிங்களா? ஃபார்ட்டி ஓர் டேஸ் இதை விடாமல் பண்ணணும். ஒரு நாள் கூட விடாமல் நாற்பத்தி ஒரு நாள் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உட்கார்ற பொசிஷன், சேரில் உட்காந்தாலும் சரி, நீங்கள் கீழே உட்காந்தாலும் சரி, ரெண்டுமே உங்களுக்கு எது வசதியோ அதில் உட்காரலாம். இப்போ கீழே உட்காந்தோம்னா நம்ம அழகாக சப்னம் போட்டுக்கிட்டு கைகளை கோத்துக்கிட்டு கண்களை மூடிக்கிட்டு இயல்பாக நார்மல் பிரித்து மேலே நம்மளுடைய கவனம் இருக்கணும். இப்போ சேரில் உட்கார்றோம் அப்படின்னா கால் வந்து கிராஸ் பண்ணிக்கணும், வேறு ஒன்றுமே இல்லை. பாதத்தை கிராஸ் பண்ணிக்கிறோம், கைகளை கோத்துக்கிறோம், கண்களை மூடிக்கிட்டு இயல்பாக நார்மல் பிரித்து மேலே நம்மளுடைய கவனம் இருக்கணும். அதுக்கப்புறம் எப்போ தியானம் பண்ணாலும் நம்ம தண்ணி குடிச்சிட்டு உட்காரணும். ஏன்னா நமக்கு தியானம் பண்ணும்போது நமக்கு தண்ணி வேணுன்ற மாதிரி ஒரு தோணல் வரும், அதுக்காக தண்ணி குடிச்சணும். கடைசியாக நீங்கள் கண்ணை திறந்துடக்கூடாது. உங்கள் கைகளை எடுத்து கண்கள் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் கண்ணை ஓப்பன் பண்ணணும். அவ்வளோதான், சிம்பிள். இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது மெத்தடு, ரொம்ப ஈஸியானது, பலன் ரொம்ப அதிகமானது, சரிங்களா? ரெண்டாவது நான் ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். கணவன் மனைவி ரெண்டு பேருமே இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப கஷ்டம், அவங்க வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து தவம் பண்ணலாம், தவம் பண்ணி நம்ம வரம் கேட்கலாம், சாமிக்கிட்ட வரம் கேட்டு நம்ம நல்லா அமோகமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே அசு கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் தவம் பண்ணுறாங்க.
தவம் பண்ண உடனே கடவுள் வராங்க. கடவுள் வந்துட்டு உங்களுக்கு நான் ஒரு மூணு வரம் கொடுக்குறேன், அந்த மூணு வரத்தை நீங்கள் சரி நீங்கள் வந்து சந்தோஷமாக இது பண்ணிக்கோங்க அப்படின்றாரு. சந்தோஷமாக எது வேணுமோ அதை கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு கடவுள் மறைஞ்சிடுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, மனைவி என்ன பண்ணுறாங்க, கணவனும் மனைவி ரொம்ப ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்காங்க. பரவாயில்ல, நம்ம தவம் பண்ணோம், நமக்கு கடவுள் வந்து மூணு வரம் கொடுத்துட்டாங்க, அந்த மூணு வரத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படின்ட்டு. உடனே மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, இது கொஞ்சம் ஜோக்காக தான் இருக்கும். மனைவி என்ன சொல்கிறாங்க, நமக்கு வந்து மூக்கு வந்து சரி கிடையாது, நமக்கு ரெண்டு பேருக்குமே மூக்கு சரியில்லை, எல்லாரும் நம்மளை கிண்டல் பண்ணுறாங்க, அதனால் நமக்கு நல்ல மூக்கு வேணும் அப்படின்னு முதல்ல கேட்டுப்போம். ஒரு வரத்தை வந்து மூக்கு வேணும் அப்படின்னு கேட்டுப்போம். ஏன்னா எல்லாருக்குமே மூக்கு மூலியமாக அழகாக இருக்கா அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அதனால் நமக்கு மூக்கு வேணும், நல்ல மூக்கு வேணும், ரெண்டு பேருக்குமே மூக்கு சரியில்லை, அதனால் மூக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க ரெண்டு பேருமே ஒரு வரத்தை வந்துட்டு எங்களுக்கு நல்ல மூக்குகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூக்குகள் அப்படி சொல்லும்போது நிறைய நிறைய வரும் இல்லையா? எங்களுக்கு மூக்கு வேணும் அப்படின்னா ஒரு மூக்கு, மூக்குகள் அப்படி சொன்னோடனே அவங்களுக்கு என்ன ஆச்சு, ரெண்டு பேருக்குமே எல் மூக்காக வந்துடுச்சு. உடம்பு ஃபுல்லாகவே மூக்கு வந்து வந்துடுச்சு. அவங்க வந்துட்டு ஐயோ இது என்ன இது, நமக்கு தேவையில்லாத இடத்துலலாம் மூக்காக இருக்க, ஒரு அந்த மூக்கை வச்சுக்கிட்டே வெளியே போனால் நம்மளை வந்து கேலி பண்ணிட்டு கிண்டல் பண்ணாங்க. ஐயோ நமக்கு வந்து இந்த மாதிரி வேண்டாம், கடவுள் கொடுத்த வரத்தை நம்ம வந்துட்டு பயன்படுத்தாத சரியாக பயன்படுத்தலை சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அவசரத்தில் என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு மூக்குகளே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு மூக்குகளே வேணாம் அப்படின்னு அப்புறம் அவங்க சுவாசிக்க கூட மூக்கு இல்லாமல் போயிடுச்சு. அவங்களுக்கு சுவாசிக்க கூட இருந்த மூக்கும் போயிடுச்சு. ஏன்னா கடவுள் கொடுத்த வரம் வச்ச எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் அந்த வரம் சொல்லுங்கள். மூக்கு போயிடுச்சு. அப்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க மூச்சு விட முடியாது இல்லையா, சுவாசம் இது மூக்கு இருந்தால் தானே சுவாசம் பண்ண முடியும். ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு இருந்த மூக்கே வேணும் அப்படின்ட்டாங்க. இருந்த மூக்கே வேணும் அப்படின்னாட்டு இருந்த மூக்கே வந்துடுச்சு. அப்போது தவம் இருந்து கஷ்டப்பட்டு மூணு வரம் வாங்கி மூணு வரத்தையுமே அவங்களால சரியான முறையில் செயல்படுத்த முடியாமல் அவங்க அந்த மூணு வரத்தையுமே வேஸ்ட் பண்ணிட்டாங்க இல்லையா. ஆனால் அவங்க Meditation தியானம் பண்ணியிருந்தா கரெக்டான முடிவு எடுத்திருப்பாங்க. இது பண்ணணும், இது பண்ணக்கூடாது, மனசு என்ன சொல்லுதோ அதை செஞ்சுருப்பாங்க. மனசு வந்து நல்லதே சொல்லும். Meditation பண்ணிட்டோம்னா மனசு வந்து வெறுமையாயிடும், காலி ஆகிடும். அப்போ நல்லதே சொல்லும். அப்போது என்ன ஆகும், அவங்களுக்கு கிடைச்ச வரத்தை ரொம்ப அமோகமாக அவங்க பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் அந்த அந்த வரத்தை சரியான முறையில் பயன்படுத்தாத அவங்க எல்லாமே அதை இழந்துட்டாங்க. அப்போ அதே கஷ்டம், அதே மன வருத்தம் அவங்களுக்கு இருக்குது. மறுபடியும் வந்து கடவுள் வரம் கொடுக்க மாட்டாங்க இல்லையா, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, அதுதான், எல்லாருமே தியானம் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தியானத்தை பற்றி சொல்லுங்கள். PMC Tamil பார்க்க சொல்லுங்கள். நிறைய பேர் PMC Tamil பாருங்கள். நிறைய பேர் மாஸ்டர்ஸ் ஸ்பீச் கொடுத்துருப்பாங்க. நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்கும். தேவையில்லாதெல்லாம் பார்க்க வேண்டாம். தேவையில்லாதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனசு வந்து டெப்ரெஷன் ஆகிடும். அங்கே அது நடந்துச்சு, இங்கே இது நடந்ததுன்னு அது மனசுக்குள்ளேயே போட்டு அது ஒரு குழப்பமாயிடும். அதனால் PMC Tamil பாருங்கள். யூடியூப் சேனலில் PMC Tamil பாருங்கள். நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் வருது, பாருங்கள். எல்லாரும் Meditation பண்ணுங்கள். எல்லாருக்கும் வணக்கம்.